வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் லைவ்ல நடந்த ஒரு தரமான ஒரு மொமெண்ட் உண்டு. அதை எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னா, இந்த பாஷா படம் இருக்குல்ல, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய பாஷா படத்தில் நக்மாக்கு வந்து கல்யாணம் நடக்க இருக்கும். அப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த பாஷாவை மாறி அந்த அவருடைய ஆட்டோவை ஜனகராஜ் சார் எல்லாருக்கும் ஒரு கண்ணை காட்டி போட்டு அப்படியே போவார் மண்டபத்துக்கு. அப்போ மண்டபத்துக்கு போவாங்க, கல்யாணம் நடந்து கொண்டிருக்கும். அப்போ தலைவர் என்ட்ரி. அப்போ பொண்ணோட அப்பா, நக்மாவோட அப்பா வந்து பார்த்துட்டு டே பாஷாடா அப்படின்னுவாங்க. அப்போ ஒரு பிஜிஎம் வருமில்ல, எக்ஸாக்ட்லி வந்து அந்த மொமெண்ட் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோமெக்ஸ் அப்படின்னு ஒரு கேம் ஒன்று வெளியில பீப்புள் வந்து ப்ளே பண்றாங்க. அதில் அர்ச்சனா அவர்களுடைய டீமோட ஸ்கோரை பார்த்துட்டு மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் ஒட்டுமொத்த பிக் பாஸ் வீடியோ வந்து ஷாக்ட். சரிங்களா? அந்த மொமெண்ட் எல்லாம் நேற்றை விட இன்னைக்கு அதிகம் வேற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்கள் வந்து இங்க ஒரு விடயம் நடக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் பண்ண இன்னொரு விடயம் பூர்ணிமாக்கு அவங்களுடைய பாயிண்ட்ஸை கொடுத்தது. ஸோ ஒட்டுமொத்த பேருமே வந்து குழம்பி போய் இருக்கானுங்க, வெளியில என்னடா நடக்குது அப்படின்னு. ஸோ அதை பற்றி பார்க்குற வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்போதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லைவ்ல ஒரு விடயம் அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த புள்ளி கேங், மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு, இந்த அதாவது கமல்ஹாசனோட கேங் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் மாயாக்கு அடிமையாக தான் கமல்ஹாசன் ஒர்க் பண்றாரு. ஸோ இதை எப்படி சொல்லலாம், மாயாவோட டீமா கமல்ஹாசனோட டீமா மாயா ஹாசனோட டீம்னு சொன்னா கரெக்டா இருக்கு. ஸோ அப்போ அந்த டீம் வந்து பிளான் பண்ணி எப்படி பிரதீப் அவர்களை ரெட் கார்டை கொடுத்து அநியாயமாக வெளியில் அனுப்பிச்சோ, அது போல இப்போ நம்ம அர்ச்சனா அவர்களை வந்து அந்த டிக்கெட் ஃபினாலே ப்ளே ப்ளே பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஓட்டை போட்டு யாரு டிக்கெட் ஃபினாலே விளையாட தகுதி இல்லை அப்படின்னு பிக் பாஸ் வந்து கேட்கக்குள்ள அர்ச்சனா அவர்களையும் விஜயவர்மாவையும் சாய்ஸ் பண்ணிட்டு வெளியில விட்டுட்டாங்க. அப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து டிக்கெட் ஃபினாலே ப்ளே பண்ண முடியாது. அது அப்போ இன்று அந்த டான்ஸ் மரதெல்லாம் அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த பாயிண்ட்ஸ் அந்த அவங்க வெற்றி பெற்றாங்க. யாரு கரெக்டாக அந்த கேரக்டர்ல இருந்தது அப்படின்னு கூட கண்டிப்பாக கண்ண முடிக்கிட்டே சொல்லலாம் அர்ச்சனா அப்படின்னு. அதை மட்டும் கரெக்டாக ஹவுஸ்மேட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதுலையும் குளறுபடி பண்ணா விட்டானுங்களே. அது எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல ஹவுஸ்மேட்ஸ் வந்து கரெக்டாக ஓட் போட்டது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த விடயத்துல தான். மீதி எல்லாமே ஒரு கேவலமாக தான் நியாயமில்லாத முறையில தான் நடந்திருக்கு. இந்த விடயம் தான் நியாயமாக நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு அந்த பாயிண்ட் கிடைக்குது. அப்போ அவங்களுக்கு அது ஜூஸ் இல்லை, அவங்க விருப்பப்பட்ட நபருக்கு கொடுக்கலாம். அவங்க உடனே பூர்ணிமா அப்படின்னு திங்க் பண்ணி போட்டு தான் கொடுப்பாங்க. பூர்ணிமா அப்படின்னு கொடுப்பாங்க. பூர்ணிமாக்கு ஷாக்கு, அவங்க மாயாக்கு வயிறு எரியுது. மாயாவோட மண்டைக்குள்ள என்ன ஓடுது அப்படின்னா, ஒன்று பொறாமை, அதாவது எப்படி சொல்லலாம், மாயா வந்து யார் கூடயும் உண்மையா இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அது நூறு வீதம் உண்மை. அதாவது அடுத்தவங்களை யூஸ் பண்ணுவாங்க, அடுத்தவங்களை வீழ்த்தி தான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. That is Maya. Bigg Boss seven தமிழ்ல நம்ம அப்படி தான் பார்க்குறோம். பிரதீப் அவர்களை அண்ணான்னு சொல்லி எல்போல ஹிஸ் பண்ணி போட்டு அதெல்லாம் நினைச்சா நமக்கு கோவம் தான் வருது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் மாயா. அப்போ அப்படிப்பட்ட கேரக்டர் என்ன திங்க் பண்ணும்? கூட இருக்கிறவன் நல்லா இருந்தால் என்ன நடக்கும்? பொறாமப்படும், வைத்தறிச்சல் படும். ஸோ அதைத்தான் அந்த அம்மாவோட முகத்தில் எழுதி காமிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து கொடுத்தோன்னா இந்த Poornima thank you thank you very much, நான் எதிர்பார்க்கல அப்படியே சொல்லுது. அப்போ அர்ச்சனா அவர்களோட ரீசன் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ரெண்டு வீக்காக நான் நோட் பண்ணேன், உங்ககிட்ட சில மாற்றம் தெரிஞ்சுது, நீங்கள் என்கிட்ட பேசி கொண்டு இருந்தீங்க, அப்போ அதனால நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆஸ் அ ரிவ்யூவராக நான் அர்ச்சனா அவர்களை நோட் பண்ண விதத்தில் அர்ச்சனா அவர்களிடமும் ஆரி அவர்களிடம் ராஜு அவர்களிடம் இந்த மூணு பேர்கிட்டையுமே நான் சில குவாலிட்டிஸை வந்து நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, எதிரியாக இருந்தால் கூட அந்த அவங்க எவ்வளவுதான் துரோகம் பண்ணியிருந்தா கூட அதை வந்து மனசில் வந்து வச்சிருக்க மாட்டாங்க, சரிங்களா? எதிரியாக இருந்தால் கூட துரோகம் பண்ணுறவங்களா இருந்தால் கூட தட்டி கொடுப்பாங்க, முன்னேறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, திருந்துறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படியும் திருந்தல அப்படின்னா தான் சே வெளியில போ அப்படின்னுவாங்க. இதை ஆரி அவர்கள் வந்து பண்ணியிருந்தாரு. ஆரி அவர்களுக்கு பாலா அவர்கள் சீசன் ஃபோர்ல வந்து பண்ண விடயங்கள் தெரியும், பேசின வார்த்தைகள் தெரியும். பட் ஆரி அவர்கள் அந்த டாஸ்க் கேம் நடக்கக்குள்ள அது கேம், அந்த ஃபைட்டு கேமு, அந்த கேம் நடக்கக்குள்ள கேமாக இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் மனசில் எதுவுமே இருக்காது. பல தடவை பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்கள் அன்பு காங்கிட்டையும் சரி இல்லை சிவானிக்கிட்டையுமே சரி ஆரியவர்களை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் ஆரியவர்கள் வந்து இவரை பற்றி தப்பாக சொல்ல மாட்டார். பட் அதுக்கு அதுக்கு பதிலாக இவர்கிட்ட போய் வந்து சில விடயங்களை மோட்டிவேட் பண்ணுவார். அண்ட் அங்கே கூட வந்து யாருக்கு நீங்கள் இது அது கொடுக்குற டாஸ்கெல்லாம் நடந்திருக்கு, அவர் வந்து பாலாக்கு கொடுப்பாரு, சரிங்களா? சி அண்ட் அதே போல தான் சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்களுக்கும் பாவனி அவர்களுக்கும் இடையில எவ்வளோ ஃபைட் வரும்னு தெரியும். ஏதோ ஒரு டாஸ்க் ஒன்று நல்லா ஞாபகம் இருக்கு. பாவனி அவர்கள் ராஜுவை பற்றி நிறைய பிரியங்கா நிறைய சொல்லி கொண்டிருப்பாங்க. அண்ட் பிரியங்கா அவர்களும் வந்து ஒரு டைம்ல ராஜு எதிர்ப்பாங்க, சரிங்களா? அந்த கோபால் அப்படின்றத தொடங்கும் முதல் ரெண்டு பேருமே ஃபைட்ல தான் வரும். பட் ராஜு அவர்கள் ஃபைட் பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து பாவனி அவர்களுக்கு ஏதோ ஒரு இது இதில் வந்து இப்படி இப்படியான விடயம் என்ன பாயிண்ட்ஸோ என்ன கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அது கிஃப்ட்டோ என்ன கொடுத்துருப்பாங்க. சி அந்த வின் பண்ண நபர்களிடம் வெற்றியாளர்களிடம் ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கு என்ன அப்படின்னா, வன்மத்தை மனசுல வச்சிருக்க மாட்டாங்க, எதிரி ஒளிந்து போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இது ஒரு கேம், எல்லாருமே கேம் பிளே பண்றாங்க, மனிதத்தன்மை எல்லாத்துக்குமே தெரியும். அதே நேரத்தில் எதிரியா இருந்தா கூட முதுகுல குத்துறவனா இருந்தா கூட மோட்டிவேட் பண்றவர்களாம் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அசீம் அவர்களா இருக்கட்டும், ராஜு அவர்களா இருக்கட்டும், ஆரி அவர்களா இருக்கட்டும், அண்ட் யா இந்த மூணு பேருமே என்னுடைய பார்வையில இதே குவாலிட்டியில இருக்கிற நபர்கள். முக்கியமா ஆரியன் ராஜு, இந்த ரெண்டு பேரோட குவாலிட்டியை வந்து நான் வந்து அர்ச்சனா அவர்கள்ட்ட பார்க்குறேன். அதை சொல்லிக்குள்ள எனக்கு ஆரியன் ராஜு தான் ஞாபகத்தில் வந்தாங்க. அர்ச்சனா அவர்கள் நம்ம இவங்க பூர்ணிமாட்ட சொல்லிக்குள்ள எனக்கு இந்த சீன் எல்லாமே வந்து சீசன் ஃபோர் சீசன் ஃபைவ்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது தானா அமையுது. கூல் சுரேஷ் அவர்கள் வந்து அர்ச்சனாவை பற்றி மணிக்கிட்டேயோ தினேஷ் கிட்ட சொல்லுவாங்க, அந்த பொண்ணுக்கு எல்லாம் தானா அமையுதுன்னு. கடவுளோட பிளஸ்ஸிங்கு அர்ச்சனா அவர்களை அவங்க பண்ற விடயங்கள் வந்து மக்களுக்கு அர்ச்சனா யார் அப்படி என்பதை காமிக்குது. அவங்களுடைய நல்ல மனதை, அவங்களுடைய அந்த வன்மம் இல்லாத குணத்தை அது வந்து காமிக்குது. சபாஷ் அர்ச்சனா, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு இன்னொரு விடயம் மக்களுக்கு காமிக்கப்படுது என்ன அப்படின்னா, அது பிக் பாஸ் காமிக்க மாட்டாங்க, பட் பார்க்குற மக்களே அந்த அறிவால உணர்ந்து கொள்ள முடியும். மாயாவோட முகம், அர்ச்சனா அவர்கள் வந்து பூர்ணிமாக்கு அந்த பாயிண்ட்ஸை வந்து கொடுக்கக்குள்ள, அதுக்கப்புறம் பூர்ணிமா வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனாக்கு thank பண்ணக்குள்ள நீங்க நல்லா பாருங்க மாயாவோட அந்த முகத்தை, the face expression telling the whole story அப்படின்னுவாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு எவ்வளோ தூரம் ஒரு வன்மம் வந்து ஒரு இது இருக்கு. இப்படி ஒரு வில்லியை நான் படத்துல கூட பார்த்ததில்லை மக்களை, நீ பார்க்கவும் நான் விரும்பல, சரிங்களா? ஸோ அப்படியே ஒரு வன்மத்தின் உச்சத்துல வந்து அவங்க இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது அந்த டோ டோமெக்ஸ் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து அது மக்கள் ப்ளே பண்றது. இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வந்து பதினோராயிரம் இதுல இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தி பத்தாயிரம் இதுல இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பதினோராயிரம் கூடி இருக்கு, இருபத்தோராயிரம் பாயிண்ட்ஸ் அர்ச்சனாவோட டீம் இருக்கு. அப்ப இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆயிட்டு, ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட்ஸ் கூட வருது இல்ல, அர்ச்சனாக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரமா கூடி கொண்டு போகுது. ஸோ அப்பவே அவங்களுக்கு கணிக்க முடிஞ்சிட்டு, ஓகே வெளியில அர்ச்சனாக்கு ஒரு படையே இருக்கு. சில பேர் வெளியில என்ன நடந்துன்னே தெரியாம இருக்காங்க, சரிங்களா? ஸோ அண்ட் ஓட்டிங்கை கூட பாத்தீங்கன்னா அர்ச்சனாக்கு மூணு லட்சத்தி ஐம்பது நாலு லட்சம் வந்து ஓட் வருது. மீதி நபர்களால ஒரு லட்சத்தை கூட தாண்ட முடியல. தினேஷுக்கு தொண்ணூறோ எண்பத்தாயிரமோ ஓட்டு, சரிங்களா? அதுக்கு கீழே தான் எல்லாருமே. அப்ப அர்ச்சனா அவர்கள் முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனாக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷ்க்கும் இடையே ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஓட்டிக்கிட்டு டிஃப்ரெண்ட். ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் சிங்கிள் ஹேண்ட்ல இந்த டைட்டில் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அர்ச்சனாவை தூக்கி கொண்டாட காரணம் அர்ச்சனா அவர்களுடைய நல்ல குணம், தெளிவான சிந்தனை, வன்மம் இல்லாத மனசு, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.